வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டம் கூடுவது ஒரு விஷயமா? தொகுதிக்கு மூணு லட்சம் பேர் இருக்காங்க. அதிமுகவை சீண்டிய senthilbalaji திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூர் தமிழ்நாட்டில் இதுவரை பத்து முறை தேர்தலில் தோல்வியடைந்த எடப்பாடி பழனிசாமி இனி பதினோராவது முறையாகவும் தோல்வியை சந்திப்பார் என்று முன்னாள் அமைச்சர் senthilbalaji தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதிகளை அளித்தாலும் அவரை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். திமுக சார்பாக ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரம் மூலமாக சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கியது. அந்த வகையில் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான பொறுப்பு முன்னாள் அமைச்சர் senthilbalaji வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஒவ்வொரு புத்திலும் ஒவ்வொரு பூத்திலும் முப்பது சதவீதம் வாக்காளர்களை சேர்க்க திமுக இலக்கு நிர்ணயித்த நிலையில் தேர்தல் senthilbalaji நாற்பது சதவீதம் இலக்கை உயர்த்தினார். இதனால் கொங்கு மண்டலத்தில் இம்முறை கடந்த முறையை விடவும் அதிக தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதில் திமுக தீவிரமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. அதற்கேற்ப அடுத்ததாக ஆகஸ்ட் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் ஆகிய தேதிகளில் திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அப்பொழுது இரண்டு மாவட்டங்களும் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. அதில் விண்ணப்பம் கொடுத்து தீர்வு காணப்பட்ட பயனாளர்களுக்கு முன்னாள் அமைச்சர் senthilbalaji சான்றிதழ் வழங்கினார். இதன் பின் செய்தியாளர்களை சந்தித்து senthilbalaji பேசுகையில், சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுக தரப்பில் மகளிருக்கு உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்றும் அறிவித்தது. அதற்கு போட்டியாக அதிமுகவில் தர அதிமுக தரப்பில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதிமுகவின் வாக்குறுதிகளை மக்கள் ஏற்று கொள்ளாமல் திமுகவுக்கு ஆட்சி பொறுப்பை வழங்கினார்கள். மகளிர் உரிமை தொகை விஷயத்தில் தற்பொழுது விடுபட்டவர்களுக்கும் முகாம் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. எனவே தேர்தல் களம் நெருங்குவதால் முன்கூட்டியே வாக்குறுதிகளை அளிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அப்படியாவது மக்களிடத்தில் வரவேற்பை பெற முடியுமா என்று முயற்சிக்கிறார்கள். ஒரு தொகுதியில் ஒரு இடம் அல்லது இரண்டு இடத்தில் கூட்டம் நடக்கிறது. சாதாரணமாக மூணாயிரம் முதல் நாலாயிரம் பேர் வரை கூடுகிறார்கள். ஐந்தாயிரம் வரு ஐந்தாயிரம் வருகிறார்கள் என்றும் கூட வைத்துக்கொள்வோம். ஆனால் ஒரு தொகுதியில் மூணு லட்சம் வாக்குகள் உள்ளன. மூணு லட்சம் வாக்குகள் இருக்கும் இடத்தில் மூணாயிரம் பேர் கூடுவது சிலர் பெரிதுபடுத்தி காட்டுகிறார்கள். மக்களின் மனநிலை எண்ணி பார்க்க வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அரசாக தமிழ்நாடு முதலிடம் இருக்கிறது. மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்றாலும் கூட மாநில அரசின் நிதியை மூலம் தமிழ்நாட்டை உயர்நீ உயர்த்தியுள்ளார். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான ஓராண்டுக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி கொடுத்தாலும் அதனை மக்கள் ஏற்க தயாராக இல்லை. இதுவரை பத்து தேர்தலில் தோல்வியடைந்த பழனிசாமி இனி பதினோராவது முறையாகவும் தோல்வியை சந்திக்க உள்ளார். மக்கள் அதனை தான் எதிர்க்கட்சி தலைவருக்கு பரிசாக அளிக்க போகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.